இந்த இடத்துல வந்து என்னன்னா, குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு செவ்வாய் பார்வையும், சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய குரு சூரியன் பார்வையும் முதல் தரமான ராஜ யோகத்தை விருச்சிக ராசிக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளையில் வந்து அமர்கிறது. அப்போ எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய அந்த அவமானம், தோல்வி, அது பொருளாதார ரீதியாக வரக்கூடிய அந்த தோல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்படியாவது நம்ம ஜெயித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் சுறுசுறுப்பாக பரபரப்பாக செயல்பட்டு அந்த விஷயத்தில் இவர்கள் கண்டிப்பாக வெற்றி அடைந்து விடுவார்கள். இதுதான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த வக்கர குருவின் பலன். சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம், அது பேமெண்ட்டாக இருக்கலாம், ஆர்டராக இருக்கலாம், இல்லை ஒர்க்காக இருக்கலாம், இல்லை எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். கௌரவம், கெத்து, வார்த்தைகளில் தெளிவு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அந்த வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை. அப்போ வார்த்தைகளில் மிடுக்கை வெளிப்படுத்தினாலும் மற்றவர்களை பாதிக்காத ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாயம், அதில் ஒரு டெவலப்மெண்ட்டு, அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். ரொம்ப நேரமாக விருச்சிக ராசிக்கும் பலன் சொல்ல வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன அப்படின்னா, நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை இந்த பதிவின் முடிவில் பார்த்து கொள்வோம். ராசியில் சுக்கிரன் தொடக்கத்திலேயே, அதுக்கு பெயர் வந்து சுகவாசி யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராசியில் புதன், புதன் சுக்கிரன் கூட்டணி அப்படிங்கிறதே இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது பகை கிரகங்களாக இருந்தாலும் இந்த ஸ்தான பலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது. இப்போ ராசியில் புதன் வரக்கூடிய காலகட்டமே வந்து இவங்களுக்கு அது திக்பலம் அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. ராசியாதிபதி ராசியில் இருக்கும் பொழுதும் அதற்கு குரு பார்வை, ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வை, ஜீவனாதிபதி ராசியில் இருக்கும் பொழுதும் குரு பார்வை, ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் அங்கேயும் குரு பார்வை. இந்த இடத்துல வந்து என்னன்னா, குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு செவ்வாய் பார்வையும், சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய குரு சூரியன் பார்வையும் முதல் தரமான ராஜயோகத்தை விருச்சிக ராசிக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளையில் வந்து அமர்கிறது. எட்டாம் இடத்துல குரு மறையுதே, இது அஷ்டம குருதானே அப்படின்னு நீங்க யோசிக்கலையான்னு கேட்க வேணாம். எட்டாம் இடத்தில் குரு வக்கரம். அப்போ எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய அந்த அவமானம், தோல்வி, அது பொருளாதார ரீதியாக வரக்கூடிய அந்த தோல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எப்படியாவது நம்ம ஜெயித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் சுறுசுறுப்பாக பரபரப்பாக செயல்பட்டு அந்த விஷயத்தில் இவர்கள் கண்டிப்பாக வெற்றி அடைந்து விடுவார்கள். இதுதான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த வக்கர குருவின் பலன். இந்த இடத்துல பார்த்தோம்னா ரெண்டு எட்டு பரிவர்த்தனை அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. இப்ப ராசியில் புதன் வரக்கூடிய காலகட்டம்லாம் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ராசியில் வரும் பொழுது பல பேருடைய ஒரு ஈர்ப்பை வந்து இவர்கள் கொண்டு வந்து விடுவார்கள். ராசியில் சுக்கிரன் அப்படிங்கிறதே ஒரு பிரகாசம், ஒரு ஒளிவட்டம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம், ஒரு பழைய இடங்கள்ல பழைய போட்டோல கூட டல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் இப்போ ஒரு பிரகாசமாக பலரை ஈர்க்கக்கூடிய விதத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம். அது பேமெண்ட்டாக இருக்கலாம், ஆர்டராக இருக்கலாம், இல்லை ஒர்க்காக இருக்கலாம், இல்லை எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். கௌரவம், கெத்து, வார்த்தைகளில் தெளிவு, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அந்த வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை. அப்போ வார்த்தைகளில் மிடுக்கை வெளிப்படுத்தினாலும் மற்றவர்களை பாதிக்காத ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய், இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாயம், அதில் ஒரு டெவலப்மெண்ட்டு, அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, இது எல்லாமே இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இதையும் தவிர விருச்சிக ராசியை பொறுத்தவரை புதன் சுக்கிரன் கூட்டணி ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் அது லாபாதிபதி இவர்களுக்கு சப்தமாதிபதி. அப்படின்னா லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் ஆதாயம், இவர்கள் லாபம், இவர்களுடைய தனம் குடும்பத்துக்கு வந்து சேரும். நிறைய கடன் போன்ற விஷயங்களிலிருந்து இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நிவர்த்தி அப்படிங்கிறது ஏற்படும். இது எல்லாமே இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். இதையும் தவிர விருச்சிக ராசி சகோதரிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் ராசியில், அப்போ கணவன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுடன் நிறைய நேரம் செலவு செய்வார். பிறகு அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் அல்லது செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குருவின் பார்வையில், அப்போ அந்த தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்களுக்கு அவர் அனுகூலமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். விருச்சிக ராசி குழந்தைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசியில் புதன் வரக்கூடிய காலகட்டங்களில் இவர்கள் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். அது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுக்கு என்ன ஒரு குட் நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நோய், எதிரி, கடன் போன்ற விஷயங்களிலிருந்து இவர்கள் வெளியே வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அஷ்டம குரு வழக்கமாக கொடுக்கக்கூடிய அந்த கவலைகளையும் டென்ஷன்களையும் கண்டிப்பாக இவர்களுக்கு ஏற்படுத்தாது. இவங்களுடைய வீடு, இடம், வாகனம் போன்ற விஷயத்தில் இது நாள் வரை ரா நான்காம் இடத்தில் இருந்த அந்த ராகுங்கிற கிரகம் நிறைய பிரச்சனைகளையும் டென்ஷனையும் கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது ராகுவிற்கு குருவின் பார்வை வந்துவிட்டது. அப்போ இவங்களுடைய இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இனிமே இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமோ இல்லை ஒரு நெகட்டிவோ இல்லாமல் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை இவர்கள் கண்டிப்பாக பெற முடியும். இதில் மெயினாக இவங்களுக்கு வந்து அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வரும் அப்படின்னா, இந்த புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் கூட்டணி எல்லாம் தனுர்ராசி மண்டலத்துக்குள் போகும் பொழுது முதல்ல மூல நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம். இப்போ நட்சத்திராதிபதி வந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்தில் வந்து உட்கார்ந்திருக்கிறது. அப்போ தொழிலில் இந்த கூட்டணியானது விதவிதமாக இவர்களை முன்னேற்றித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. பிறகு இந்த கூட்டணி சூரியனுடைய உத்திராடத்துக்குள் வந்த போதும் கூட பத்தாம் இடத்துக்கு சூரியன் அதிபதி என்பதனால் திரும்பவும் தொழில் கம்பீரம் இது எல்லாமே இவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துவார்கள். நான்காம் இடத்தில் நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸு, சிலருக்கு அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருந்த அந்த ராகுவிற்கு குருவின் பார்வை அப்படிங்கிறதுனால அந்த ராகு இப்பொழுது சுருண்டு விட்டது, டீஆக்டிவேட் ஆகிவிட்டது, நீர்த்து போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஒரு விஷயத்தில் என்ன கூடுதல் கவனம்னா, ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டானை உங்க ராசியாதிபதி செவ்வாய் பார்க்கிறார். அது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இல்லை உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் பேசும் பொழுது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா சில நேரத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு வெற்றியும் ஒரு குஷியும் வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக சில நேரத்தில் துடுக்குத்தனமாக யோசிக்காமல் பேசினால் கவலை தன்வாயால் கெடும் என்று சொல்வதைப் போல் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சில நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் செய்யாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் போதும்.
மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்கள் மளமளவென்று கண்டிப்பாக மேலே வந்து விடுவார்கள். இந்த செவ்வாய் சனி பார்வைங்கிறதே ஒரு விபத்து அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. இதற்கு பரிகாரம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதும், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வதும் ஒரு கவச்சம் போல் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த பலன்களுக்குண்டான கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இப்பொழுது காண்போம். நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது முப்பது தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.